இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி வருது. சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு யார் ஒருத்தர் சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணாங்களோ அவங்களுக்கு கேது தோஷம் இருந்தா நிவர்த்தி ஆகும், கடன் தொல்லை தீராத கடன் தொல்லை இருந்தா நிவர்த்தி ஆகும்.
வருது.
கர்மா பலன் சொல்லுவாங்க. வாழ்க்கையில படாத கஷ்டம் படுறதுக்கு காரணம் கர்ம வந்து சித்திரகுப்தரோட திருப்படத்தை பார்த்துருவோம்.
இப்ப கருமான
ஸோ இந்த திருப்படத்துல பாருங்க, அவர் கையில எழுதுகோல் இருக்கு, கையில ஒரு வந்து நோட்டு வச்சிருக்காரு பாருங்க. நம்மளோட கணக்கு வழக்கு எழுதுற நோட்டு, கிரீடம் மூணு விதமான எழுத்தாணிகள் இருக்கு.
வச்சிருக்காரு பாருங்க.
ஸோ இந்த மூணு விதமான எழுத்தாணியில யாரோட தலையெழுத்து எந்த எழுத்தாணியில மாறும் தெரியாதுன்றனால இது ரேண்டமா தான் அனுப்ப போறோம். இதுதான் இன்னாருக்குன்னு கிடையாது. பூஜை பண்ணுவோம், ஒரு எழுத்தாணி உள்ள போட்டு ஆஞ்சநேயருக்கு உரிதான அந்த வெற்றிலையை வந்து நம்ம பாத்தீங்கன்னா மூன்று இதுல ஜாயிண்ட் ஆன மாதிரி நம்ம வந்து பிராஸ்லேயே பண்ணியிருக்கோம்.
அமுச்சு விட போறோம்.
இது ஏன் மூன்று இதுனா, இது வந்து குசா சக்தின்னு சொல்லுவாங்க, வளர்ச்சியை கொடுக்கறது. பண்ணக்கூடிய காரியம் நிறைய புண்ணிய சக்தியை கொடுத்து வளர்ச்சி கொடுக்கும்.
கொடுக்கணும்.
சித்தர் முறையில மூலிகையை ரெடி பண்ணியிருக்கோம். மூலிகை பவுடர் பாருங்க, நீல நிறத்துல இருக்கு. திறந்தீங்கன்னா அவ்வளோ கமகமன்னு நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடிய மந்திர சக்தி கொடுத்தது. இது வெளியில எங்கேயுமே மனமுருக வேண்டி யார் ஒருத்தர் இந்த நான்கு காம்போவை அவங்க வீட்டுல வைக்கிறாங்களோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டம் என்னும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பட்ஜெட்ல நான்கு பொருட்கள் கொண்ட இந்த காம்போ சித்ரா பௌர்ணமிக்கு, அதாவது பதினொன்னு இல்ல பன்னெண்டு.
இந்த மாதிரி கிடைக்காது. ஆயிரம்
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வாயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர்ல அமைஞ்சிருக்கு. மறைமலை நகர் சர்வீஸ் ரோட்ல உங்களுக்கு எஸ்பிஐ பேங்க் கீழே ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல தான் நம்மளோட ஷாப் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட் எட்டரை மணி வரைக்கும் நம்ம ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருளாவது நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க நிச்சயமா காண முடியும். ஸோ சிருஷ்டி ஒளி அப்படின்ற இந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல இது வரைக்கும் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, தொடர்ந்து பயனடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட காணொலி காட்சியில நான் உங்களுக்கு தனியா எக்ஸ்க்ளூசிவா தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஏன்னா அக்கா வந்து ஒரு முக்கியமான காரணத்துக்காக ஒரு பூஜை விஷயத்துக்கு வெளியில போயிருக்கிறாங்க. ஸோ நான் மட்டும் இன்னைக்கு, ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் அப்படின்றது, அந்த விசேஷம் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையில பல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ அந்த விஷயம் என்ன விஷயம், அதுல என்னென்ன பண்ணலாம், சிருஷ்டி ஒளியில அது என்ன பொருள் கொடுக்க போறோம், அந்த வாங்கி வைக்கிறதுனால நம்ம வாழ்க்கை எப்படி மாறும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க.
அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எல்லாரோட கஷ்ட துன்ப துயரங்களை அந்த புவனேஸ்வரி அம்பாலே சரி பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. நீங்க முழு நம்பிக்கையோட இந்த இடத்துல எந்த பொருளானால் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. பாக்குற வீடியோல இருந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்கச்சக்க பொருட்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பொருளா இருந்தாலும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு இறை சக்தி பெற்ற பொருள் தான். முழுக்க முழுக்க பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணப்பட்ட பொருள் தான். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி வருது. சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வருது. இந்த பனிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி எப்ப ஸ்டார்ட் ஆகுதுங்கன்னா பதினோராம் தேதி நைட்டு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி பனிரெண்டாம் தேதி நைட்டு பத்து மணி வரைக்கும் அந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றது இருக்கு. பௌர்ணமி தினம் வந்து திதி வந்து பதினொன்னாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுது. பன்னெண்டாம் தேதி நைட்டு பத்து மணி வரையும் இருக்கு. ஸோ பதினொன்னாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமியில சிருஷ்டி ஒளியில என்ன கொடுக்க போறோம், அதோட தன்மை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். சித்ரா பௌர்ணமி அப்படின்றது சித்ரகுப்தர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு இதுல வந்து சித்ரகுப்தருக்கு திருமணமான நாள். இந்த சித்ரகுப்தர் அப்படின்றது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்ரகுப்தன் அப்படின்றது யம தர்மராஜனோட சேவகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதனா பிறந்த, அதாவது எல்லா ஜீவராசிக்கும் எடுத்துக்கலாம், அது குறிப்பா மனுஷன் எடுத்துக்கலாம். சோ மனுஷனா பிறக்கிற உங்களோட அந்த கர்ம பலன், அதாவது கர்ம பலன்னா அவங்க செய்த தான தர்ம புண்ணியங்கள், அவங்க செய்த பாவ கணக்குகளை எழுதக்கூடியவர் தான் சித்திரகுப்தன். நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் கணக்கு வழக்குகளை எழுதுவார். இப்போ வந்து நம்ம வந்து ஆடிட்டிங் பண்றோம் இல்லைங்களா, நம்ம எவ்வளவு வரவு செலவு கணக்குகள் பார்த்திருக்கோம் அப்படின்னு ஒரு ஆடிட்டிங் பண்றோம் இல்லைங்களா, ஆடிட்டர் வச்சு பண்றோம். ஸோ இந்த ஆடிட்டிங்கை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஜிஎஸ்டி கட்டுறது, இல்லை இன்கம் டாக்ஸ் கட்டுறது, இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதுக்கு வருமானத்துக்கு கீழே, ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு கீழே இருக்கவங்க அதை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கு. அந்த மாதிரி புண்ணிய கணக்கு அதிகமா இருக்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும், பாவ கணக்கு அதிகமா இருக்க வாழ்க்கையில கஷ்டங்கள் படுறோம். ஸோ என்னைக்கா இருந்தாலும் மரணம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு இயல்பானது. அது பிறப்புன்னு இருந்தா மரணம்ன்றது இருக்கு. ஸோ இறப்புன்றது கண்டிப்பா இருக்கு. ஆனா பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து, கடனற்ற வாழ்க்கை வாழ்ந்து, வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷத்தை பெறறதுக்கு சில நாட்கள் சில வருடங்கள்ல ஒரு வாட்டி தான் வரும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம தலையெழுத்த மாத்தக்கூடிய சித்ரகுப்தன். இந்த சித்ரகுப்தன் எப்படி வராருன்னா, பார்வதி தேவி ஒரு நாள் உட்காந்து ஓவியம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓவியம் தீட்டும் பொழுது சிவபெருமான் வராரு, இன்னும் அழகா இருக்கு இந்த ஓவியம் பொழுது பார்வதி தேவி தன்னோட சக்தியை கொடுத்து அந்த ஓவியத்துல இருக்கிற உயிரை கொண்டு வந்து அந்த காமதேனு அதோட வயிற்றுல வச்சு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்ததா ஒரு ஐதீகம். அவருக்கு எழுதுகோளோட வந்ததுனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட அம்சம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு யார் ஒருத்தர் சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணாங்களோ அவங்களுக்கு கேது தோஷம் இருந்தா நிவர்த்தி ஆகும். கடன் தொல்லை, தீராத கடன் தொல்லை இருந்தா நிவர்த்தி ஆகும். கர்மா பலன் சொல்லுவாங்க. வாழ்க்கையில படாத கஷ்டம் படுறதுக்கு காரணம் கர்மான்னு பேரு. அந்த கர்மாவை வந்து கரைக்கிறதுக்கு நம்ம நிறைய வழிகளை தேடுறோம். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியாவது நம்ம கஷ்டத்துல இருந்து விடுபட்டு வெளியே வரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கணக்கு எழுதுறவர் வந்து நமக்கு வந்து இதுவா இருந்தாங்கன்னா அந்த கர்ம வினைகள் வந்து தீர்ந்து போகும். அந்த கணக்கை எழுதக்கூடிய அந்த சித்திரகுப்தர் நம்மளோட ஷாப்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த இது பாருங்க, சித்திரகுப்தர் பாருங்க, ஓம் ஸ்ரீ சித்திரகுப்தாய நமக. இப்ப நம்ம வந்து சித்திரகுப்தரோட திருப்படத்தை பார்த்துருவோம். ஸோ இந்த திருப்படத்துல பாருங்க, அவர் கையில எழுதுகோல் இருக்கு, கையில ஒரு வந்து நோட்டு வச்சிருக்காரு பாருங்க. நம்மளோட கணக்கு வழக்கு எழுதுற நோட்டு, கிரீடம் தரிச்சிருக்காரு பாருங்க. ஒரு கால் மடிச்சு ஒரு கால் வந்து தாமரை மலர் மேல உட்காந்துருக்க மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்தர் முறையில இந்த வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கிறோம். ஓம் ஸ்ரீ சித்திரகுப்தாய நம. இது மட்டும் நீங்க சொன்னா ஒண்ணு, நமனா எனக்காகன்னு அர்த்தம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், மலையளவு செய்த பாவத்தை கடுகளவு மாற்றி தரவும், கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவு உயர்த்தி தரவும். சித்திரகுப்தா சித்திரகுப்தா, மலையளவு செய்த பாவத்தை நீ கடுகளவுல மாத்து, கடுகளவுல செஞ்ச புண்ணியத்தை நீ மலையளவுல மாத்தி கொடுறா சித்திரகுப்தா. உன்னை நான் இன்னைய தேதியில வழிபாடு பண்றேன், உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது. பிறந்த குழந்தைக்கு எப்படி தாய் வழிகாட்டுவாளோ அதே போல முற்பிறவில ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா அது எல்லாத்தையும் போக்கிடு, இந்த பிறவில அதுக்கு வந்து புண்ணிய சக்தியை கொடுத்து மலையளவுல எனக்கு புண்ணியத்தை கொடுத்து அந்த கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி இந்த படத்தை வச்சு பண்ணணும். இந்த படம் மட்டும் கிடையாதுங்க, இது கூட சித்திரகுப்தரோட எழுத்து ஆணி, அதாவது அவர் கையில நீங்க பார்த்திருப்பீங்க இந்த எழுத்து ஆணி இருக்கு பாருங்க. அதே மாதிரி எழுத்தாணி ஜென்ரலா எழுத்தாணினா எல்லாரும் பேனா கொடுப்பாங்க. ஆனா சிருஷ்டி ஒளியில மட்டும்தான் அந்த எழுத்தாணிக்கு கூட வலிமை கொடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ மூணு விதமான எழுத்தாணிகள் இருக்கு. ஸோ இந்த மூணு விதமான எழுத்தாணியில யாரோட தலையெழுத்து எந்த எழுத்தாணியில மாறும் தெரியாதுன்றனால இது ரேண்டமா தான் அனுப்ப போறோம். இதுதான் இன்னாருக்குன்னு கிடையாது. பூஜை பண்ணுவோம், ஒரு எழுத்தாணி உள்ள போட்டு அமுச்சு விட போறோம். அதனால எது பெருசு எது சின்னது எது என்ன சாராம்சம் இருக்குன்னு யாருக்கும் பார்க்க போறது கிடையாது. ஸோ எதனாலனா யார் தலையெழுத்து எதுல மாறப்போகுது அப்படின்றத அந்த சித்திரகுப்தரே முடிவு பண்ணணுன்றதுனால ஸோ எல்லாத்துலயுமே இருக்கிறது ஒரே இது விஷயம் தான். ஆனா வந்து விஷயங்கள் வந்து மாறுது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே க்ளோஸ்டா இருக்கு. இதுல வந்து பாருங்க, யானை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பறக்கும் யானை, யானை வந்து பறக்கிற தன்மையில அதோட இதுல வந்து பாத்தீங்கன்னா தாமரைப்பூ, அந்த தாமரையில வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிள் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து இன்ஃபினிட்டி, முடிவில்லாத தன்மை. சுதர்சன சக்கரம், இரண்டு மீன்கள், அதுல வந்து பாத்தீங்கன்னா கோபுரம், அந்த கோபுர உச்சியில மறுபடியும் பாத்தீங்கன்னா ரெண்டு தாமரை, அதுல சங்கு, சங்குனா அதுல பிறை நிலவு, பிறை நிலவுல வந்து ஜோதி சுடர் விட்டு எழுது. அதாவது சித்திரகுப்தர்ன்றவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞானக்காரன் சொல்லுவாங்க. நான் வந்து சொன்ன மாதிரி கேதுவோட அம்சம், அந்த கேது அம்சம் குறிக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த இந்த எழுத்தாணி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த எழுத்தாணினா என்ன பண்ணணும்னு சொல்றேன். அதே மாதிரி இந்த எழுத்தாணி எடுத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கீழே பேஸு, அந்த குளங்கள்ல இருந்து தாமரை பூ வந்து உதிக்குது. அந்த தாமரை பூல சங்கு இருக்கு பாருங்க, சங்கு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இது வலம்புரி சங்கு. அந்த வலம்புரி சங்கு வளத்தை கொடுக்கறதுக்கு அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிள்ல இந்த பிறை நிலவுல ஜோதி சுடர் உள்ளது. அதே இதுல இந்த இதுல பாத்தீங்கன்னா அதே மாதிரி தாமரை, அந்த தாமரை இதுல அதே மாதிரி சக்கரம், இந்த சக்கரத்து இதுல இன்ஃபினிட்டி சிம்பிள், இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு மேல டிராகன், இது வந்து அதுக்கு மேல கோபுரம், அதுக்கு மேல சங்கு இருக்கிற மாதிரி. ஸோ மூணு விதமான பேட்டர்ன் இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், யாருக்கு எந்த எழுதுகோள் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அதே போல சித்திரகுப்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விளக்கு வெற்றிலை தீபம், வெற்றி இடமா இருக்கக்கூடிய இடத்துல கூட வெற்றியை கொடுக்கக்கூடியதா இந்த வெற்றிலை தீபம் சொல்லுவாங்க. வெற்றிலை அப்படின்றது இறைவனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு தாம்பூலம் சொல்லுவாங்க. தாம்பூலம்னா வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இருக்கணும். ஸோ ஆஞ்சநேயர் வந்து கேதுவோட அம்சம். அந்த ஆஞ்சநேயருக்கு உரிதான அந்த வெற்றிலையை வந்து நம்ம பாத்தீங்கன்னா மூன்று இதுல ஜாயிண்ட் ஆன மாதிரி நம்ம வந்து பிராஸ்லேயே பண்ணியிருக்கோம். இது ஏன் மூன்று இதுனா, இது வந்து குசா சக்தின்னு சொல்லுவாங்க, வளர்ச்சியை கொடுக்கறது. பண்ணக்கூடிய காரியம் நிறைய புண்ணிய சக்தியை கொடுத்து வளர்ச்சி கொடுக்கணும். அது நம்ம ஆத்மார்த்தமா இருக்கணும்ன்றதுக்காக தான் ஆத்ம தீபத்துல பண்ணியிருக்கோம் மூன்று இது. இது பாத்தீங்கன்னா அக்கு மாதிரி இருக்கும் பாருங்க. ஸோ அக்குன்றது குசா சக்தி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இதுல இங்க பாருங்க அக்கு பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த இந்த பிரதிபலிப்பா தான் இந்த இது வந்து பாத்தீங்கன்னா வெற்றி. இது பார்க்கறதுக்கு அப்படியே பிரமிடு மாதிரியே வரும். அதே போல இதுல வந்து சித்திரகுப்தருக்கு உரிதான மூலிகை, ஜென்ரலா சித்திரகுப்தர் அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து ஒரு தாவரம் இருக்கும், அந்த தாவரத்துல இருந்து எடுப்பாங்க. ஆனா வந்து சித்தர் முறையில மூலிகையை ரெடி பண்ணியிருக்கோம். மூலிகை பவுடர் பாருங்க, நீல நிறத்துல இருக்க, திறந்தீங்கன்னா அவ்வளோ கமகமன்னு நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடிய மந்திர சக்தி கொடுத்தது. இது வெளியில எங்கேயுமே கிடைக்காது. ஆனா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு யார் ஒருத்தர் சிருஷ்டி ஒளியில இந்த காம்போ, இந்த நான்கு காம்போ மறுபடியும் பாருங்க, நாலுன்றது ராகுவை குறிக்கும், ராகுன்றது அந்த கேதுவோட ஒரு பாகம் தான். வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுக்கறது ராகு தான். ராகு போல கொடுக்கறவங்க கிடையாது, ராகு போல கெடுக்கிறவங்க கிடையாது. கேது ஞானக்காரன். ஞானம் இருந்தா வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். சோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வச்சுட்டு இந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தட்டு, அந்த தட்டை வந்து கீழே வைக்கக்கூடாது. அந்த தட்டுல மொத்தம் எட்டு வெற்றியில வைக்கணும். வெற்றிலையை வந்து வெற்றி கொடுக்கறது. அதனால எட்டு இலை காம்புகள் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி எட்டு திசைக்கு எட்டு இலை வச்சுட்டு அந்த எட்டு இலைக்கு மேல இப்ப எப்படி பாருங்க, இதுதான் நுனி இல்லையா, ஸோ இதுதான் வந்து நுனி. இப்போ இந்த மூணு இலை மூணு வெற்றியில பாருங்க, இந்த கா இந்த இது இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இந்த காம்பு வந்து இந்த ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வரும். அந்த மாதிரி எட்டு இலையை வச்சுட்டு அந்த எட்டு இலைக்கு மேலே தட்டு வைக்கணும். அந்த தட்டுக்கு மேலே இந்த பவுடரை ஃபுல்லாக கொட்டிட்டு இந்த எழுத்தாணி இருக்கு இல்லைங்களா, இல்லை எந்த எழுத்தாணியா இருந்தாலும் உங்களுக்கு எந்த எழுத்தாணி வருதோ அந்த எழுத்தாணியில உங்க குடும்ப நபரோட பேர் எழுதணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு என் பேர் வந்து பாலாஜி, அப்போ பாலாஜி, அப்போ எனக்கு குழந்தை இருக்கு, அந்த குழந்தையோட பேரு. அதுக்கப்புறம் என் மனைவி இருக்கா, ஆமா என் மனைவியோட பேரு, என் அம்மா என் கூட இருக்கா, என் அம்மாவோட பேரு. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரோட பேரை இந்த மூலிகை இத பொடிகளை வந்து எழுதணும். எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மூலிகை பொடி மேல இந்த விளக்கை இப்படி வைக்கணும். இப்போ இந்த மூலிகை பொடியை வந்து நம்ம வந்து கொட்டியாச்சு இல்லையா, கொட்டினதுக்கு அப்புறம் அதுக்கு மேல இந்த விளக்கை இப்படி வச்சு இதுல வந்து நீங்க இழுப்ப எண்ணெயை ஊத்தி விளக்கேத்தலாம். ஒண்ணு. இன்னொன்னு, எனக்கு வந்து செல்வம் தாங்க பிரச்சனை இருக்குன்னா நம்மளோட சிச்சுவேஷன் வேணும்னா இந்த செல்வத்தை ஈர்க்க செல்வ செழிப்பு உண்டாக அந்த ஆயில் தான் இதுல விட்டு நீங்க விளக்கேத்தலாம். அதே போல இந்த எழுத்தாணியை இவருக்கு பக்கத்துல இந்த போட்டோவுக்கு பக்கத்துல இப்படி வச்சிடணும். ஸோ இது என்ன ஆகும்னா நம்ம தலை எழுத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா சித்திரகுப்தருக்கு மட்டும் தாங்க இருக்கு, வேற யாருக்குமே இல்லை. என் தலை எழுத்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தலை எழுத்தை மாற்றக்கூடிய எதனாலனா இந்த கையெழுத்து சரியில்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தலையெழுத்து சரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த க சில இதுல வந்து பாத்தீங்கன்னா சில இதுல வந்து இது எக்ஸப்ஷன் சொல்லலாம். இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போறோம் எக்ஸாம்பிளுக்கு, அவரோட பிரிஸ்கிரிப்ஷன் பாத்தீங்கன்னா என்ன எழுதியிருக்காருன்னு தெரியாது. ஆனா மெடிக்கல் காருக்கு அவர் என்ன எழுதியிருக்காரு தெரியும், அந்த மாத்திரையை கொடுப்பாரு. ஆனா நமக்கு படிச்சு பார்த்தா புரியாது. சில பேர் வந்து தெளிவா எழுதுவாங்க, அழகா பார்க்கறதுக்கு கிளியரா எழுதுவாங்க. அந்த மாத்திரையை நம்மளாலையும் படிச்சு பார்க்க முடியும், மெடிக்கல் ஷாப்காரையும் படிச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ராசியிலும், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு நட்சத்திரத்திலும், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஜாதக கட்ட அமைப்பிலும், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முக அங்க லட்சணத்தோட பிறக்கிறோம். ஸோ அவரவர் தலையெழுத்து இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. இப்போ தனிநபரா இருக்கும் பொழுது உங்களோட இது விஷயம் வந்து உங்க அம்மாக்கும் அப்பாக்கும் பேசும். அதுவே நீங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்க மனைவியோட ஜாதகம் உங்களுக்கு பேசும். குழந்தை பிறந்ததுன்னு சொன்னா குழந்தை மனைவி இது ரெண்டுமே உங்களுக்கு பேசும். உங்க தலையெழுத்து மாறுறதுக்கு இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இந்த நான்கு பொருட்கள் கொண்ட இந்த காம்போ முறையா பூஜை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த நாலு பொருள் முழுக்க முழுக்க சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் எந்த பொருள் கொடுத்தா, எந்த பொருளை பூஜை பண்ணா, எந்த பொருளை நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம வாழ்க்கை மாறும். ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், நான் கடைக்காரனா இருந்து சேல் பண்றதோட உங்க வீட்டு பையனா இருந்து சர்வீஸ் பண்ணணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம வீட்டுல மாற்றங்கள் வரணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு வாட்டியும் மெனக்கிட்டு குருமார்கள் கீழே மந்திரங்கள், இதுவும் மந்திரம் தான். ஸோ நான் பாருங்க, இதுல வந்து இடம் பத்தலன்றதுனால தான் அந்த சித்ரகுப்தா சித்ரகுப்தான்றதை எடுத்தாச்சு. அதனால நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை வாங்கும் பொழுது சித்ரகுப்தா சித்ரகுப்தா மலையளவு செய்த பாவத்தை கடுகளவாக மாற்று, கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாக மாற்றித்தா சித்ரகுப்தா, தலையெழுத்த மாத்து, என் குடும்பத்தோட தலையெழுத்த மாத்து. இந்த மாதிரி மனமுருக வேண்டி யார் ஒருத்தர் இந்த நான்கு காம்போவை அவங்க வீட்டுல வைக்கிறாங்களோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கும். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இது வந்து பூஜிக்கப்பட்டு இது வந்து கொடுக்கப்படுறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மே ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவில்ல இருந்து தொடர்ந்து பூஜை பண்ணி இப்பதான் நம்ம கையில வந்துச்சு. உடனே வீடியோ போடுறேன். ஸோ நீங்க இதை பார்த்த நிமிஷம் ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா லிமிட்டடா தான் வச்சிருக்கோம், ரொம்பலாம் வச்சிருல. பாத்தீங்கன்னா தெரியும், போட்டோ உள்பட லிமிட்டடா தான் இருக்கு. ஸோ இதோட காம்போ பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வருது. கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுலன்னா ஐம்பது ரூபா வரும். அதர் ஸ்டேட்ஸ் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் கொரியர் சார்ஜ் நீங்க வந்து பே பண்றதா இருக்கும். ஸோ ஆயிரத்தி இரநூறு ரூபாய் பட்ஜெட்ல நான்கு பொருட்கள் கொண்ட இந்த காம்போ சித்ரா பௌர்ணமிக்கு, அதாவது பதினொன்னு இல்ல பன்னெண்டு இல்ல பன்னெண்டு தாண்டி நம்ம கையில வந்தாலும் நம்ம தலை எழுத்துன்றது நிச்சயமா மாறக்கூடிய ஒரு விஷயம்தான். எதனாலனா அந்த யம தர்மராஜனுக்கே ஒரு மனிதனோட கணக்கு முடிஞ்சு போச்சு, நீ போய் அவனோட பிராணனை எடுத்துட்டு வரணும்னு சொல்றவரும் சித்திரகுப்தர் தான். அதே தர்மராஜன், தர்மம்னா தான தர்மம் பண்ணணும்னா செல்வ செல்வாக்கோட இருக்கணும். அந்த செல்வ செல்வாக்கோட இருக்கணும் அப்படின்னம்னா அந்த சித்திரகுப்தனோட அனுகிரகம்ன்றது நிச்சயமா வேணும். ஏன்னா நம்ம தலையெழுத்த மாத்தி எழுதக்கூடாது. நம்மளோட ஆலயத்துல ஆயுர் தேவி அப்படின்ற அம்பாளோட கிரீடம் வந்து சித்திரகுப்தரோட கிரீடம் தான் ஆயுர் தேவி அம்பாளோட கிரீடம். ஏன்னா சித்திரகுப்தரோட கிரீடம் வந்து தலைபாரம் தாங்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷாலோட அந்த கணக்கு வழக்குகளை சொல்லி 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 அவருக்கு தலைவலி ஏற்படுது. அந்த ஒத்த தலைவலியை நிவர்த்தி பண்றதுக்காக ஆயுர் தேவி கையில அந்த கிரீடத்தை கொடுத்ததா ஒரு ஐதீகம் உண்டு. அந்த கிரீடத்தை தரிச்ச அந்த ஆலயத்திலிருந்து பூஜை பண்ணப்பட்ட இந்த நான்கு பொருட்கள் சித்திரகுப்தருக்காகவே ஸ்பெஷலா பூஜை பண்ணி உங்க தலையெழுத்த உங்களோட கஷ்ட துன்ப துயரத்தை போக்கக்கூடிய இந்த நான்கு பொருட்கள் யார் வீட்டுக்கு வருதோ அவங்க எழுதி வச்சுக்கலாம், அவங்க பாக்கியசாலி. அவங்க எழுதி வச்சுக்கலாம், அவங்க அதிர்ஷ்டசாலி. அவங்க எழுதி வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்மளோட ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி அப்போ நிறைய பேர் வந்து பயணம் அடைஞ்சிருக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதோட அடுத்த வருஷம் வரும். ஆனா இதே மாதிரி திதிகள்ல வருமா? ஏன்னா இது திங்கக்கிழமையில வருது. இந்த திங்கள் அப்படின்றது பிறை அழகு அறிவு மதி. திங்களும் அதாவது சந்திரனும் கேதுவும் ஒரு சேர வழிபாடு பண்றவங்களோட வாழ்க்கையில எது பண்ணா முன்னேற முடியும், எது பண்ணா வாழ்க்கை மாறும், எது பண்ணா இதுன்றது ஜாதக ரீதியாவே கேதுவும் சந்திரனும் சேர்க்கை இருந்தா அவங்க வந்து யோசிப்பாங்களாம். அந்த சேர்க்கை வரக்கூடிய அந்த நாள்ல தான் சித்ரா பௌர்ணமி வருது. பௌர்ணமின்றது முழு நிலவு. ஸோ உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியர் மைண்டு கிடைக்கும். நீங்க எது பண்ணா வாழ்க்கையில முன்னேற முடியுன்ற வெற்றிகள் கிடைக்கும். இந்த நான்கு பொருட்கள் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கொரியர் சார்ஜ் மட்டும். அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the area மாறும். ஸோ நீங்க உடனே ஆர்டர் பண்ணுங்க. நம்மளோட தலையெழுத்தை, நம்ம குடும்பத்தோட தலை, இப்ப சில பசங்க வந்து படிக்காம இருப்பாங்க. அந்த படிக்காத இருக்கிற பசங்களோட தலையெழுத்தை கூட இவர் மாத்தி கொடுப்பாரு. எதனாலன்னா இவர் வந்து கேது ஞானக்காரர், ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். எதனாலனா செல்வத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆரோக்கியம்ன்றது ஒரு செல்வம், பணம்ன்றது ஒரு செல்வம், அப்புறம் கல்வின்றது ஒரு செல்வம். இந்த மூன்று விதமான செல்வங்களை ஒரு சேர தரக்கூடியவர் தான் சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தனோட எழுதுகோள், சித்திரகுப்தனோட அந்த வெற்றியை த வாரி தரக்கூடிய வெற்றிலை தீபம், சித்திரகுப்தருக்கான விசேஷ மூலிகை. இந்த மூலிகை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம எத்தனையோ கோடி உ- உரு கொடுத்துருக்கோம். ஸோ கோடிக்கணக்கில் உரு கொடுத்து இதுக்கு மந்திர உரு ஏத்தி இந்த நிறத்துல தான் இது வரணும் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த வந்து நீங்க பண்ணுங்க, நிச்சயமா மாற்றத்தை பெறலாம். இந்த மாதிரி வேற ஒரு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.